சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் வீட்டில் மோப்ப நாய்களுடன் தீவிர சோதனையை நடத்தி வருகிறார்கள் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள். என்ன ஆனது? எடப்பாடி பழனிசாமி அவர்களது வீட்டில் மிக முக்கியமான இந்த சோதனையில் தற்பொழுது குடும்பத்தினர்கள் அனைவரும் சேலத்தில் உள்ள சொந்த வீட்டிற்கு சென்று விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமியும் தற்பொழுது சென்னையில் உள்ள பசுமை வழிச்சாலையில் உள்ள அவரது வீட்டில் இல்லை. அதாவது தவறான ஒரு தொலைபேசியில் மூலமாகவும் இணையதள வசதி மூலமாகவும் ஒரு மெயில் ஒன்று வந்துள்ளது. அதில் வீட்டில் மிகப்பெரிய ஆபத்து நடக்கப் போவதாகவும் அந்த மெயிலில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் உயிருக்கு ஆபத்தாக மாறிவிடும் என்றும் தற்பொழுது தொண்டர்கள் அனைவரும் காவல்துறையில் புகார் அளித்ததின் அடிப்படையில் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் வீடு சென்னை பசுமை வழிச்சாலையில் அருகில் உள்ளது. இந்த வீட்டில்தான் தற்பொழுது மோப்ப நாய்களுடன் போலீஸ் பாதுகாப்புடன் தற்பொழுது சோதனைகளும் செய்யப்பட்டு வருகிறது. சமீபத்தில்தான் பாஜகவுடன் கூட்டணியை ஏற்படுத்தினார். இதனால் இந்த சோதனையானது தீவிரப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அச்சுறுத்தலுக்காக இந்த சோதனையாக பார்க்கப்படுகிறது. அதாவது பல்வேறு மிரட்டல்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நாள்தோறும் வந்து கொண்டுதான் இருக்கிறது என்றும் பலரும் சமூக ஊடகங்களில் தெரிவித்து வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களது உயிருக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக அவரது வலதுகரங்களாக இருக்கக்கூடியவர்கள் போலீஸ் பாதுகாப்புடனும் குறிப்பாக பாதுகாப்பு அதிகாரிகளுடனும் வீட்டில் அனைத்து இடங்களிலும் சோதனைகளை நடத்தி வருகிறார்கள். தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவருமான பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபை தேர்தலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த செய்தியால் அவர் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்கு உள்ளாகிவிட்டார். அவரது குடும்பத்தில் உள்ள அனைவருமே சென்னையிலிருந்து சேலத்தில் உள்ள அவரது சொந்த வீட்டிற்கே சென்று விட்டார்கள். இந்த சோதனை முடிந்த பிறகுதான் அடுத்த கட்ட தகவலை தெரிவிக்கும் பட்சத்தில்தான் பாதுகாப்பு அதிகாரிகள் பசுமை சாலையில் உள்ள வீட்டிலிருந்து கிளம்புவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த செய்தியை யார் வெளியிட்டார்? மேலும் எடப்பாடி பழனிசாமியின் வசிக்கும் வீட்டில் இவ்வாறான கோர சம்பவங்கள் நடக்கும் என்று முன்னெச்சரிக்கை செய்தியை யார் வெளியிட்டார் என்பதிலும் தேடுதல் பணியினர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள்.